ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலையில் அவரைக்காய் குழம்பு எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இது கிராமங்களில் வந்து காலகாலமாக செய்கிறாங்க. இந்த மாதிரி தாங்க செஞ்சு அதிகமாக சாப்பிடுவாங்க. இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய நம்மளுக்கு குழம்பு வந்து கிடைக்குங்க. குழம்பு எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவரைக்காய் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு குக்கரில் வந்து விசில் விட்டுக்கோங்க. ஒரு 1 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அதாவது காய் வேகடிக்கணுங்க. அதுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அதிகமாக வேணாங்க. தேவையான கல்லுப்பு போட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம் தனியாக. நீங்கள் ஓப்பனாக கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் 1 விசில் விட்டு. நெக்ஸ்ட்டு வந்து குழம்புக்கு தேவையான ரெசிபி வந்து ரெடி பண்ணலாங்க. அவரைக்காய் குழம்பு செய்வதற்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. வேர்க்கடலை வந்து ஒயிட்டாக இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுக்கணுங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து திக்னஸும் கரெக்டாக இருக்குங்க, டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து தோல் நீக்கி நம்ம பொடியை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதாவது நெய்ஸாக ரொம்ப கொரகொரன்னு இல்லாமல் ரொம்ப திரி திரியாக இல்லாமல் கரெக்டாக மீடியமான ஸ்டேஜில் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். வேர்க்கடலையே தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கடுகு நல்லா பொரியணுங்க. இப்போ வரமிளகாய் வந்து ஒரு 5 ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு பெரிய பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. வாசனையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்குங்க. இந்த கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வந்து தீர்க்கக்கூடியதாக இந்த பூண்டு வந்து உள்ளதுங்க. அதனால் பூண்டு வந்து கம்பல்சரி எல்லா சமையலில் நம்ம சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து 2 ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. பச்சை மிளகாய் நல்லா வந்து வதங்கணுங்க. அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணி விடுங்க. பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரௌனிஷாக வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நம்மளுடைய வேர்க்கடலை அவரைக்காய் குழம்பு வந்து எங்கள் கிராமத்தில் வந்து அடிக்கடி எல்லாருமே செஞ்சு சாப்பிடுவோங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியதுங்க. சிம்பிளான ரெசிபிங்க. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஆனியன் வந்து வேகிறதுக்காக நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம் கொஞ்சமாக. நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பெருங்காயத்தூள் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. பெருங்காயம் வந்து ஜீரண கோளாறு வந்து சரி பண்ணுங்க. ப்ளஸ் மணமாகவும் இருக்குங்க. ஆனியன் ஃப்ளேவர் வந்து இந்த அளவுக்கு வரணுங்க, ப்ரௌனிஷாக வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா மெரூன் கலர் வரணுங்க ஆனியனு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க சாம்பாருக்கு. அதாவது அவரைக்காய் குழம்புக்கு வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. 5 தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகணுங்க. எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்குங்க. எந்த ஒரு சமையலுமே நல்லா ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு தேவையான டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக கிடைக்குங்க. மஞ்சள் தூள் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் வந்து நம்மளுக்கு வந்துச்சுங்க. நல்லா ஃப்ரை ஆகி ஃப்ரை ஆகி இந்த ஸ்டேஜில் வரணுங்க. நம்ம வந்து அவரைக்காய் வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா மீறாமல் அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அவரைக்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவரைக்காய் வேகடிக்கிற தண்ணி வந்து யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட அது ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவரைக்காயில் உள்ள மொச்சி ஸ்மெல் வந்து வருங்க. ப்ளஸ் வந்து அது காரல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணி ஊற்றினா சாம்பார் வந்து நல்லா இருக்காது. அது மாதிரி ஊற்றாதீங்க, அது வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. நல்லா அவரைக்காயை வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி விடணுங்க. நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா நல்லா ஃபுல் சைடும் ஃப்ரை பண்ணி விட்டுட்டு சில் தண்ணி வந்து தேவையான அளவு 1 டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 5 to 10 minutes ஆவது கொதிக்கணுங்க தண்ணீர். அந்த அளவுக்கு நம்மளுடைய சாம்பார் வந்து திக்னஸ்க்கும் கிடைக்கும், டேஸ்ட்டும் வருங்க. அது அளவுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. ஒரு 5 to 10 minutes கொதிக்க விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தாங்க அரைக்கணும். தோல் நீக்கிட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு வந்து வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 100 கிராம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து நாட்டு வேர்க்கடலைங்க. சைஸ் பார்த்திங்கன்னா வேர்க்கடலையுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மாலாக இருக்குங்க. அதே ஹைப்ரிட்டோடைய வேர்க்கடலை பார்த்திங்கன்னா பெரு பெருசாக இருக்குங்க.
கடைகளெல்லாம் விற்கக்கூடியது வந்து பெரு பெருசாக இருக்கும். இது நம்ம தோட்டத்துலேயே விளைந்த வேர்க்கடலைங்க. அது சுமால் சுமாலாக இருந்துச்சுங்க இல்லைங்க, அதுங்க தாங்க. இன்னும் டேஸ்ட்டையும் கொடுக்கும், ஸ்ட்ரென்த்துக்கும் நம்மளுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்குங்க அது வேர்க்கடலை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா குழம்பு வந்து இந்த மாதிரி கொதிக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து கொதி விடணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்மால் சைஸ் புளி அளவு வந்து நான் கரைச்சி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கை வச்சு கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு ஆஃப் கிளாஸ் டம்ளர் தண்ணி அளவு இப்போ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த புளி கரைசலை ஏன் ஆட் பண்ணுங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்குங்க, புளிப்பு சுவையை தருங்க. அதுக்காக ரொம்ப கரைச்சி விட்டிங்கன்னா புளியாயிருங்க. அந்த மாதிரி வேணாங்க. லைட்டாக கொஞ்சமாக, அதாவது ஒரு கோலி சைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சைஸ் லெமன் வந்து கரைச்சி இந்த மாதிரி கால் டம்ளரில் வந்து கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இதுவே போதுமான புளிப்பு சுவையை வந்து போதிக்குங்க. டேஸ்ட்டு வந்து இதுவே அல்டிமேட்டாக இருக்குங்க. திரும்ப 5 to 10 minutes நல்லா கொதிக்க விடுங்க. லாஸ்ட்டாக தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு 5 to 10 minutes நல்லா கொதி விடுங்க. நம்மளுடைய அவரைக்காய் வேர்க்கடலை அவரைக்காய் குழம்பு தயாருங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.